அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, 6/4/2024 பங்குனி 24 அற்புதமான மகா சக்தி வாய்ந்த ஒரு நாள், சனி மகா பிரதோஷ நன்னாள். இந்த சனி மகா பிரதோஷ நன்னாளில் உங்களுக்கு எப்பொழுது நேரம் கிடைக்குமோ அப்பொழுது உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு சிவ ஆலயத்துக்கு போங்க. அங்கே போய் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு ஒரு 10 நிமிட நேரம் ஏதேனும் ஒரு இடத்தில் அமைதியாக அமர்ந்து ஓம் அம் சிவாய நமக, ஓம் அம் சிவாய நமக, ஓம் அம் சிவாய நமக என்ற இந்த மந்திரத்தை சிவதரிசனம் முடித்து கோவிலில் அமர்ந்து 108 முறை நீங்கள் சொன்னால், நீங்கள் என்ன பிரார்த்தனைக்காக சிவதரிசனம் செய்தீர்களோ, நீங்கள் என்ன வரம் நினைத்தீர்களோ, நீங்கள் என்ன வரம் கேட்டீர்களோ அது அத்துணையும் நடக்கும். இது நிச்சயமான உண்மை. சனி மகா பிரதோஷ நன்னாளில் ஓம் அம் சிவாய நமக என்ற மந்திரத்தை சொல்லும் அத்துணை பேருக்கும் இது நடக்கும். ஆலயத்துக்கு போக முடியாதவங்க உங்க வீட்டில் பிரதோஷ நேரத்தில் இந்த மந்திரத்தை 108 முறை சொன்னாலும் நிச்சயம் நினைத்தது நடக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். 2024ஆம் வருடம் சித்திரை மாதத்தின் ஒவ்வொரு நாளும் ஒரு தாந்திரிகம் உங்களுக்காக சொல்லித்தர இருக்கின்றேன், குபேர லட்சுமியின் பரிபூர்ணமான அருள் கிடைப்பதற்காக. அதைப்போல் 48 நாட்கள் பண வசிய தவம் வாட்ஸ்அப் மூலமாக தற்பொழுது பயிற்சி தந்து கொண்டிருக்கின்றேன். எந்த கட்டுப்பாடும் இல்லாத பணவசிய தவம். மேலும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் இருக்க வேண்டிய இடத்துல சரியாக இருக்குதான்னு நீங்கள் தெரிந்து கொள்ள 60 எளிய வாஸ்து குறிப்புகளை வாட்ஸ்அப் மூலமாக பயிற்சியாக விரைவில் எடுக்கப் போகின்றேன். இந்த 3 பயிற்சிகள் பற்றிய விளக்கம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.